உசிலம்பட்டியில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி பிறந்த நாளை முன்னிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் வழங்கினார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி திமுக நகர் கழகத்தின் சார்பில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் நூற்று இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு உசிலம்பட்டி தொகுதியில் உள்ள மயானத்தில் பணியாற்றும் தொழிலாளர்கள், முடி திருத்தும் தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் என தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. கடைக்கோடியில் மக்களின் வாழ்வில் அங்கம் வகிக்கும் தொழிலாளர்களை கண்டறிந்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி வரும் உசிலம்பட்டி திமுக நகர செயலாளர் தங்கபாண்டியன். உசிலம்பட்டி தொகுதியில் உள்ள தூய்மை பணியாளர்களுக்கு முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி இன் நூற்று இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். உசிலம்பட்டி தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கதமிழ்ச்செல்வன், நகர செயலாளர் தங்கபாண்டியன் இணைந்து இரண்டாயிரத்துக்கும் அதிகமான பயனாளிகளுக்கு வழங்கினர். உசிலம்பட்டி செய்தியாளர் தங்கபாண்டியன்.
உள்ள போகாத.